மஞ்சனத்தி பற்றி ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. மஞ்சனத்தினா யார் அப்படின்னு. அது ஒரு உண்மை கதை. அந்த உண்மை கதை கேட்கும்போது எனக்கு அது பயங்கரமான ஒரு அஃபெக்ட் இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு எந்த உருவமே, அது எப்போவோ நடந்த கதை, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆனால் அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன் அப்போவே. அது ஒரு நிலையான உருவம் மாதிரி என் கூட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நான் எங்கேயாவது தனியாக காட்டுக்குள்ளே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது தூரத்தில் யாரோ ஒருத்தர் நடந்து போயிட்டுருப்பாங்க. நான் மஞ்சனத்தியாக உணர்ந்த நாட்கள் நிறைய. ஏன்னா அந்த நம்ம அப்புறம் நினைப்போம்ல, உச்சி மத்தியானத்தில் வந்து அப்போல்லாம் எங்கள் கிராமங்களில் உச்சி மத்தியானத்துலலாம் பேய் வரும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து காட்டில் உட்காந்துட்டு இருப்போம். நான் தூரமாக பார்த்தா ஒரு சேலை கட்டிட்டு நடந்து போயிட்டு இருப்பான். அவங்க எங்கேயோ காட்டுக்கு வேலை போயிட்டு இருப்பாங்க.
<laughs> வேலை பார்த்துக்கிட்டே.
நான் அப்போ அவங்க மறையிற வரைக்கும் நான் வந்து பெரும் நடுக்கத்தோடு இருந்திருக்கேன், பெரும் பதட்டத்தோடு இருந்திருக்கேன். அவங்க வர்றாங்களா, ரொம்ப நேரமாக அவங்க வர்றாங்களா போகிறாங்களாங்கிற டவுட்டே வந்து நமக்கு நம்மளை நோக்கி தான் வர மாதிரி நமக்கு தோணும். அந்த மஞ்சனத்தி அப்படிங்கிற உருவம் நான் ரொம்ப நாள் தனியாக இருந்தேன்.